அடர்ந்த காட்டை ஒட்டி அந்த ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்தில் ஒரே ஒரு குரு மட்டும் தங்கியிருந்தார். ஊருக்கு வெளியில் மக்கள் வசிக்கும் இடத்திலிருந்து தூரத்தில் இருந்தாலும் அடர்ந்த காட்டுப்பகுதி என்றாலும் அந்த குருவை பார்க்க ஏராளமான மக்கள் பகல் நேரத்தில் வருவார்கள். அவரும் தன்னை பார்க்க வரும் மக்களை நல்லபடியாக உபசரித்து அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளையும் கூறி அனுப்புவார். ஒரு நாள் அவரை பார்ப்பதற்கு அவரது பழைய சீடன் ஒருவன் வந்திருந்தான். அன்று முழுவதும் குருவின் அருகிலேயே இருந்து அவரது போதனைகளை கேட்டுக்கொண்டிருந்தான். பேச்சு சுவாரஸ்யத்தில் நேரம் போனதே தெரியவில்லை. இரவு நேரமாகி இருள் சூழ்ந்திருந்தது. சீடன் அங்கிருந்து புறப்பட நினைத்தான். ஆனால் குரு அவனை தடுத்து, இரவு நேரமாகிவிட்டது, நீ இங்கேயே தங்கியிருந்து காலையில் புறப்பட்டு செல் என்றார். ஆனால் சீடன், இல்லை குருவே, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது, அதனால் நான் இன்று இரவே இங்கிருந்து போயாக வேண்டும் என்றான். அதற்கு மேல் குரு அவனை தடுக்கவில்லை. சரி, நல்லது, பத்திரமாக போய் வா என்று விடை கொடுத்தார். மடத்தின் வாசல் வரைக்கும் வந்த சீடன் சற்று தயங்கியபடி நின்றான். ஏனெனில் மடத்தின் வெளிச்சத்தை தவிர வேறு எங்கும் ஒரு துளி ஒளி கூட இல்லை. எங்கும் இருள் சூழ்ந்திருந்தது. ஆனால் அவனுக்கு இருந்த வேலை அவனை அங்கேயே தங்கவும் விடவில்லை. சீடன் தடுமாறுவதை பார்த்த குரு உள்ளே போய் ஒரு விளக்கை ஏற்றி எடுத்து வந்து அதை சீடனிடம் கொடுத்து புறப்படு என்றார். தன்னுடைய மனநிலையை சரியாக கணித்துவிட்ட குருவைக் கண்டு பெருமிதம் கொண்ட சீடன் அவருக்கு நன்றியை தெரிவித்துவிட்டு அவரிடம் இருந்து விடை பெற்றான். ஆனால் அவன் கொஞ்ச தூரம் போனதுமே நில் என்றார் குரு. சீடனும் நின்றான். அவன் அருகே வந்த குரு அவன் கையில் இருந்த விளக்கின் ஒளியை வாயால் ஊதி அணைத்தார். இப்போது புறப்படு என்றார். சீடனுக்கு ஒன்றும் புரியவில்லை. திகைத்து போய் தனது குருவை பார்த்தான். சீடனின் பார்வையில் இருந்த கேள்வியை புரிந்து கொண்ட குரு அவனுக்கு விளக்கம் அளித்தார். இரவல் வெளிச்சம் உனக்கு சிறிது தூரத்திற்கு மட்டுமே துணைக்கு வரும், நீண்ட தூரத்திற்கு துணை வராது. உன் விளக்கு உனக்குள் தான் இருக்கிறது. அது சரியாகாதவரை இந்த விளக்கால் எந்த பயனும் இல்லை. உன் கையில் விளக்கு தேவை என்றால் உன் உள் பயம் உறைகிறது என்று பொருள். உன் உள்ளத்தில் துணிவிருந்தால் வெளியே விளக்கு தேவையில்லை. உள்ளுக்குள் இருக்கும் பயமும் தயக்கமும் போகாதவரை உன்னால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. இதே இருள், இதே பாதை எப்போதும் இங்கேயே தான் இருக்கும். ஆனால் உன் துணிவு என்னும் ஒளியால் உன் பயணம் தொடரும் என்றார். சீடன் இப்போது மன உறுதியுடன் அங்கிருந்து நடக்கத் தொடங்கினான். இதே போல்தான் நம் வாழ்க்கையும். இதே பாதை, இதே இருள் எப்போதுமே இருக்கும். முன்னேறும் துணி உடையவன் எந்த இரவல் வெளிச்சத்தையும் எதிர்பார்ப்பதில்லை. விளக்குடன் முன்னேறியவர்களை விட விளக்கின்றி முன்னேறியவர்கள் அதிக அனுபவத்தை பெற்று இருப்பார்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் அகமே விளக்கு. துணிவும் தன்னம்பிக்கையும் வெளிச்சம். அதுதான் நமக்கு கடைசி வரை ஒளி தந்து வழிகாட்டும். நன்றி.